ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்றை போட்ட வீடியோக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து எங்களோட வீடியோக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றுக்கு பகலில் நம்ம என்ன சமைச்சோம் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அப்புறம் நேற்றுக்கு இங்கே ஒரு ஃபங்க்ஷன் ஒடிசாவில், சரிங்களா, பட்ட ஓசான்னு சொல்லுவாங்க. ரோட்டில் ஏற்கனவே ஒடிசாவில் எத்தனை பூஜைகள் இருக்குன்னு சொல்லி ஒரு லாங் வீடியோ போட்டிருந்ததில் நான் கண்டிப்பாக அதை பற்றி ஷேர் பண்ணியிருந்தேன். நேற்றுக்கு அந்த ஃபங்க்ஷன் நடு ரோட்டில் வச்சு பூஜை பண்ணுவாங்க. அப் அதை வந்து ஸ்டார்டிங்கில் இருந்தே எடுக்கணுங்கிறது எனக்கு ஆசை. ஆனால் நேற்றுக்கு சமையல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு சமையல் வேலை நடந்துகிட்டு இருக்கும் போதேவும் எங்கள் அண்ணி எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பாப்பா கொஞ்சம் உடம்பு சரியில்லை மாதிரியா, வா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னப்போ நான் கடகடன்னு சாப்பிட்ட கை அதுலேயே கையை கழுவிட்டு அப்புறம் அவசர அவசரமாக கிளம்பி போனதுனால ஸ்டார்டிங்லேருந்து அந்த வீடியோஸ் எடுக்க முடியல. கரெக்டாக நாங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்பி ஆறு மணி, வீட்டுக்கு வரும்போது மணி ஏழு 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 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அதனால் அதுக்கு பிறகு வந்ததுனால அதுக்கப்புறமேட்டி ரொம்ப நேரம் ஆனது அப்படிங்கிறதுனால சும்மா இருட் இருட்டு வேறு, அதுவும் போக ஏன்னா எங்கள் தெருவுக்கு எங்கள் தெருவில் தெருவு லைட்டு கிடையாதுங்கிறது ஒரு சில பேருக்கு தெரியும். அதனால் அதை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரியான வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். அப்புறம் லைவில் பேசும்போது ஒரு சிஸ்டர் என்கிட்ட அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, உங்களுடைய வீடை சுற்றி காட்டுங்கன்னு சொல்லுங்க, காட்ட சொல்லுங்கள் சிஸ்டர்னு சொல்லி. அவங்க பையனுக்கும் ஆசை, அவங்களுக்கும் ஆசை. அதனால் அது இந்த மாதிரி எல்லாமே கொஞ்சம் மிஸ் பண்ண வீடியோ தான் எப்போதும் போல். அதனால் என் வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், ப்ளீஸ் லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்புறம்
முதல்ல அம்மா பொரி செஞ்சதை பார்த்துடலாம். அதுக்கு பிறகு நான் வந்து என்ன சமைச்சேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது உருண்டை பொரி, அரிசி பொரி நம்ம சாப்பிட்ருப்போம் இல்லைங்களா? அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அம்மா வந்து இங்கே வந்து நம்ம கருப்பட்டியை பாகு காய்ச்ச மாதிரி இருக்கும் பார்த்திங்களா? இங்கெல்லாம் அச்சு வெல்லம் வந்து அந்த மாதிரி தான் கிடைக்கும். ஒரு சில இடத்துல மட்டும் கட்டியாக இருக்கிற மாதிரி கிடைக்குமேவும். அம்மா வந்து பொரி பாக்கெட் பொரி தான் வாங்கினாங்க. அதை வாங்கி அதுக்கப்புறமேட்டி இந்த பாவு மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அதை போட்டு அதை காய்ச்சி அது கொஞ்சம் தண்ணியை இலகி வந்ததுக்கப்புறமேட்டி அது கூட இந்த பொரியவுமே போட்டு கொட்டி டேஸ்ட்டுக்காக வேண்டி லைட்டாக ஒரு ரெண்டு தூள் போல் உப்பு மட்டும் போட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கிளறிட்டு சூடாக இருக்கும் போதேவும் அதை வந்து உருண்டை பிடிச்சிடணும். இப்போ அம்மா இந்த மாதிரி கிண்டுவாங்க. ஏன்னா ஒரு பக்கத்தில் இனிப்பு இல்லாமல் ஒரு பக்கத்தில் இனிப்பு அந்த மாதிரி இருக்கக்கூடாது இல்லைங்களா? அதனால் அம்மா எல்லாத்தையுமே ஒன்று போல் விறகுனதுக்கு பிறகு உருண்டை பிடிக்கிறத பாருங்களேன். முன்னாடி நான் இங்கே வந்த புதுசுலலாம் அம்மாவே பொரியுமே அவங்க கையால் செஞ்சு உருண்டை பிடிப்பாங்க. இந்த வருஷம் வந்து அம்மா வந்து விலைக்கு வாங்கியிருக்கிறாங்க. இப்போது ஒரு ஏழு எட்டு வருஷம் கிட்டவே அம்மா வந்து விலைக்கு தான் வாங்கி செய்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கு முன்னாடிலாம் பொரியை மண்பானைக்குள்ளே மண்ணில் போட்டு நெல்லை போட்டு அதுக்கப்புறம் அது பொரியாக வறுத்து எடுத்துட்டு அதுக்கு பிறகு தான் செய்வாங்களேவும். இப்போ அம்மா வந்து உருண்டை போட்டுக்கிட்டு இருக்கும் போதேவும் நாங்கள் சமைச்சிக்கிட்டு தான் இருந்தேன். அதை விட்டுட்டு வந்து தான் இங்கே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
இந்த உருண்டை சாப்பிட்றது யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் எப்போம்லாம் அம்மா செய்வாங்களோ அப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே நான் ஒன்று கேட்டு எடுத்து வாங்கி சாப்பிட்ருவேன். ஏன்னா எனக்கு அது வந்து ரொம்ப பிடிக்கும். ஒரே அளவில் ஒரே பதத்தில் ஒன்று போல் அம்மா பிடிக்கிறாங்க பாருங்களேன். இப்போ அம்மா நல்லபடியாக உருண்டை பிடிச்சி முடிக்கட்டும். நாங்கள் சமைச்சிக்கிட்டு இருக்கிற வாங்க, நான் என்ன சமைக்கிறேங்கிறத முதல்ல போய் பிடி பார்க்கலாம். அம்மா அங்கே உருண்டை பிடிச்சதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கும்போதேவும் நான் இங்கே ஆல்ரெடி அப்போ சட்டியை வச்சுட்டு தான் போனேன். வந்து பார்க்கும்போது செம்ம சூடாக இருந்துச்சு சட்டி. அதுக்கு பிறகு அதை எடுத்து கீழே வச்சுட்டு அதுக்கு பிறகு மறுபடியும் எண்ணெய் ஊற்றி மறுபடியும் அடுப்பில் வச்சுட்டு அதுக்கு பிறகு தான் மசாலா எல்லாமே சேர்த்துருக்குறேன். முதல்ல வந்து சாதம் ஏற்கனவே ஆக்கி முடிச்சிட்டேன். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா குழம்பு வைக்கிறதுக்கு இன்றைக்கி வந்து அவரைக்காய், பீன்ஸு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு சும்மா ஃப்ரை மாதிரி பண்ணணும். நான் வந்து நேற்றுக்குள்ளே பருப்பு இருக்குது, அப்பளம் மட்டும் பொரிச்சுக்கலான்னு தான் நான் வச்சுருந்தேன். லாஸ்ட்டில் அம்மா நேற்றுக்கு விரதம் அப்படிங்கிறதுனால அப்பாவுக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லி சொன்னதுனால மறுபடியும் சம குழம்பு வச்சேன். இல்லைன்னா வச்சுருக்க மாட்டேனே தான். அன்றைக்கி வாங்கிட்டு வந்த காய்கறியோடு சேர்ந்து ஒரு நாலஞ்சு கடலை கிடந்துச்சு, பட்டாணி. அதனால் அது அப்புறம் உருளைக்கிழங்கு, பீன்ஸு, அவரைக்காய் இந்த காயெல்லாம் காஞ்சி போன மாதிரி கிடந்ததுனால இந்த மாதிரி ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் முதல்ல அதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து முதல்ல ஜீரகம், வெங்காயம், கடுகு, பூண்டு இதை நாளையுமே மசாலா அரைச்சிட்டேன். அதை எல்லாத்தையுமே நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமேட்டு எப்போதும் போல தான் மஞ்சள் பொடி, வத்தப்பொடி அதெல்லாம் போட்டுட்டு அதை எல்லாத்தையுமே எப்போதும் போல் ஃப்ரை பண்ணுற மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துருக்குறேன். அம்மா பாட்டி கொஞ்சம் டீ ஊற்றி கொடுமா. இப்போ சட்டி சூடானதுக்கப்புறமேட்டு கடுகு போட்டேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமேட்டி வெந்தயம் போடுறேன். இது வந்து எதுக்கு எந்த குழம்புக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கருப்பு கொண்டக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, அதை ஆல்ரெடி இன்னைக்கு விடிய கலந்து எந்திரிச்சு ஊற வச்சேனேவும் மறுபடியும் அதை குக்கரில் எடுத்து வச்ச எடுத்து வேக வச்சதுக்கப்புறமேட்டி புளிக்குழம்பு மாதிரி வைக்கலாமேன்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து வெங்காயம் அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கிறேன், வெங்காயம் வதங்குற அளவுக்கு. அதுக்கப்புறம் இப்போ பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். பாப்பா இருந்தா அப்படின்னா எனக்கு கருவேப்பிலை போய் உடச்சிட்டு வருவா, எனக்கு அதுக்குமே ஞாபகம் இல்லை. அதனால தான் கொஞ்சம் பூண்டு உரிச்சு வச்சுருக்கிறேன், தக்காளி வச்சுருக்கிறேன். இப்போ வெங்காயம் எல்லாமே வதங்கினதுக்கப்புறமேட்டு இப்போ தக்காளியுமே போட்டு தக்காளியுமே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி பூண்டு ரெண்டையுமே போட்டிருக்கிறேன்.
ପାଣି ପାଇଁ ଯାଉଛି।
இது ரெண்டுமே நல்லா வதங்கினதுக்கப்புறமேட்டி அது கூட உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், வேறு எந்த காயுமே நான் சேர்க்கல. இப்போ இதையுமே நம்ம நல்லா வதக்கிக்கலாம் மூடி வச்சு.
ଚୁଲି ତ କାହିଁ ନାହିଁ ଏଠି।
ம் இப்போ இதையுமே நல்லா வதக்கிக்கலாம்.
காய் வேகிறதுக்காக வேண்டி கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். லாஸ்ட்டில் புளி கரைச்சி ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு தேவை இருந்துச்சு அப்படின்னா உப்பு சேர்ப்பேன், அப்படி இல்லைன்னா சேர்க்க மாட்டேனேவும். இந்த பக்கத்தில் புளி கரைச்சி எடுத்துருந்தேன். அதில் கொஞ்சம் மல்லிப்பொடி, அப்புறம் வத்தப்பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி நான் சேர்த்துருக்குறேன் பாருங்கள். ஒரு சிஸ்டர் கூட என்ன சொன்னாங்க, மல்லிப்பொடி மல்லி வந்து நீங்களே வாங்கி மிஷினில் கொடுத்து அந்த அளவுக்குலாம் இங்கே அரைச்சி கொடுக்க மாட்டாங்க. மாவு கூட நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற வசதிலாம் இங்கே கிடையாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே விட இங்கே ஓரளவு தான் வசதி இருக்குமே தவிர ரொம்பலாம் வசதியாக இருக்குமான்னு சொல்லி கேட்டால் இருக்காது. நம்ம தமிழ்நாட்டில் தான் எதுனாலுமே நமக்கு கிடைக்கும். ஆசைப்பட்டது எதுனாலுமே நம்ம பண்ண முடியுமேவும். இந்த ஊர்லலாம் அந்த மாதிரிலாம் இருக்க முடியாது. இப்போ அது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டு காய் எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு பிறகு இப்போ புளி கரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, மசாலாவோடு சேர்த்து இப்போ அதையுமே போட்டு கிளறிட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி போட்டு உப்பு போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். இந்த மாதிரி டயத்தில் இருக்கும்போது தான் என் ஹஸ்பண்டோட அக்கா எனக்கு கால் பண்ணாங்களே. கால் பண்ணி இந்த மாதிரி பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் கொதிச்சு அப்புறம் இற அதெல்லாம் கொஞ்சம் வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுச்சு. இப்போ குழம்புல ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டி எல்லாமே ரெடியானதுக்கப்புறமேட்டி அந்த கருப்பு கொண்டக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். ஆ நெல்லு தான் தூக்கிட்டு போகிறாங்களா சொன்னல உன்ட்ட நேற்றுக்கு இப்போ அவங்களுக்கு மிஷினில் கட் பண்ணி வந்துச்சு. இப்போ வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமேட்டி இப்போ வந்து அக்காவை ஹாஸ்பிட்டலுக்குள்ளே அட்மிட் பண்ணுறதுக்காக வேண்டி அவங்களுடைய பேக்கு அவங்களுடைய சீட்டு எல்லாமே எடுத்துகிட்டு முதல்ல ஒவ்வொரு ஃப்ளாட்டாக ஏறி போகணும் இல்லைங்களா. எனக்கு வந்து லிஃப்ட்டில் போகிறது வந்து எனக்கு அவ்வளோவா பிடிக்காது, அக்காவுக்கு வந்து சுத்தமாகவே பிடிக்காது. அதனால் மொதல் ஃப்ளாட், அதுக்கப்புறம் ரெண்டாவது ஃப்ளாட்டு, மூணாவது ஃப்ளாட். பாப்பாவை சேர்த்துருக்க சேர்த்துருக்கிறது நாலாவது ஃப்ளாட்டு தான். இப்போ பாப்பாவை காட்டுறதோட லாஸ்ட்டு. ஏன்னா உள்ளே அட்மிட் பண்ணதுக்கப்புறமேட்டி வீடியோ எடுக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. ஆனால் நான் வீட்டுக்கு வரவா வேண்டாமாங்கிறது அக்காவுக்கு ரொம்ப உறுத்தலாகவே இருந்துச்சு. அக்கா சொன்னது இருங்க, என் ஹஸ்பண்ட் சொன்னது இருன்னு. ஆனால் பாப்பாவை விட்டுட்டு போனதுனால நான் இருக்க மாட்டேன்னு சொன்னதுனால அப்படி பேசிகிட்டே கிளம்புனதுனால அதை வீடியோ எடுக்கலை. அக்காவை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு வரதுக்கு நான் தான் போவேன். அந்த டயத்தில் ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நல்ல ஒரு வீடியோவை பார்க்கலாம். அங்கேருந்து வந்த ஸ்பீடில் நான் வண்டி வெளில நிப்பாட்டின உடனேவும் ரோட்டில் ஒரு பூஜை நடக்கும் நேற்றுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. இது வந் இங்கே வந்து நம்ம நடு ரோடை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பட்டோ அப்படிம்பாங்க. அதனால இதோட பூஜையோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பட்டோ ஒசா அப்படிம்பாங்க. இந்த பூஜை பண்ணுறது வந்து நம்மளுடைய குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு அவங்க பண்ணுறது. நேற்று கூட லைவில் பார்த்தவங்க சொல்லியிருந்தாங்க மம்மியோட சாரீ வந்து சூப்பர்னு. எல்லாருமே நமக்கு இங்கே கொண்டு வந்து ஒவ்வொரு கொஞ்சம் அங்கே படைக்கிற சாமிக்கு படைச்சது போக வீட்டில் வச்சுருக்கிற பொருட்களை நம்ம கொண்டு வந்து கொடுப்பாங்க. இது வந்து அப்பா நான் குளிரில் உட்காந்துருக்குறேன் அப்படின்னோடனே பொரி சாப்பிடு, அந்த குளிர்லாம் உங்ககிட்ட இருக்காதுன்னு சொல்லிட்டு அப்பா எனக்கு ஒரு மூணு பொரி கொடுத்தாங்க. இது வந்து லைவில் வர்றதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. அப்புறம் அந்த பொரியை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்.
பார்த்திங்களா, எல்லாருமே உட்காந்துருக்குறாங்க. அப்புறம் ஒரு புக்கு மாதிரி வச்சுருப்பாங்க, அதெல்லாம் படிப்பாங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் செய்கிறது ஒரு ஏழு வீட்டுக்காரங்க, சரிங்களா? அவங்க அப்புறம் அங்கிட்டு இன்னும் கொஞ்சம் தள்ளி போனோம் அப்படின்னா அங்கே ஒரு ஏழு வீட்டுக்காரங்க. அந்த மாதிரிலாம் சேர்ந்து பண்ணுற ஃபங்க்ஷன் தான் இது. ஒருத்தங்க மட்டும் செய்ய மாட்டாங்க, எல்லாருமே கூட்டி கூடமாக உட்காந்துருந்து புக்கு படிக்கிறது, அப்புறம் பிரசாதம் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இருட்டுங்கிறதுனால கொஞ்சம் சரியாக தெளிவாக தெரில. எல்லாருக்குமே குட் மார்னிங். எப்போதும் டீயை காட்டி காட்டுறவா இன்றைக்கி என்ன பாலை காட்டி காட்டுறான்னு சொல்லி யாரும் நினைக்க வேண்டாம். பாப்பாவுக்கு இன்னைக்கு காலையில் எந்திரிச்ச உடனே வயிறு பசிக்குன்னு சொன்னதுனால பாப்பா ப்ரெஸ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமேட்டி பாப்பாவுக்கு வந்து பால், அப்புறம் அவல், பொரி எல்லாமே கலந்து நேற்றுக்கு நம்ம கொண்டு வந்து பிரசாதம் மாதிரி நம்ம கொண்டு வந்து கொடுத்துட்டு போனதில் நேற்றுக்கு ஒரு அரை அரை டப்பா கிட்ட சேர்ந்துருந்துச்சு. அதை தான் இன்னைக்கு காலையில் பாப்பாவுக்கு சீனியும் பால்லையும் போட்டு கொடுத்தேன். பாப்பா இன்னைக்கு காலையில் அதை சாப்பிட்டா. இன்னைக்கு காலையில் பாப்பாவுக்கு வந்து காலையில் காப்பி கொடுக்க வந்து இதுதான். அப்புறம் நான் வந்து டீ பொரி இது வச்சு சாப்பிட்டேன். இதுக்கப்புறமேட்டு தான் சப்பாத்தி செய்யணும். இந்த மாதிரி பாலில் அவல் இதெல்லாம் போட்டு சாப்பிட்றதுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும்? அதெல்லாம் போட்டதுக்கப்புறமேட்டி இப்போ வந்து டீ போட்டுக்கிட்டு இருக்கிறது சப்பாத்தி செய்கிறதுக்கு முன்னாடி. ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் வேலை இருந்துச்சு. எப்போதுமேவும் நான் வந்து வீட்டில் பாத்திரம் விளக்கவே நேற்று நைட்டு அக்கா வீட்டுக்கு போயிட்டு வந்தாரு நேரம் ஆனதுனால இன்னைக்கு காலையில் எழுந்துச்சி வீட்டு வேலையிலே கரெக்டாக இருந்துட்டேனேவும். இது சம்மந்தி வீட்டுக்கு போயிருந்தோம் பார்த்தீங்களா, என் ஹஸ்பண்டோட தங்கச்சி வீட்டுக்கு. அங்கே யாரோ ஒருத்தங்க தம்பிக்கு கொடுத்ததை பார்த்துட்டு அழகாக இருக்குன்னு சொல்லி என் பொண்ணு கேட்டதுனால என் சம்மந்தி தம்பிக்கிட்ட வந்து என் பாப்பாவுக்கு வாங்கி கொடுத்தது. இது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம தென்னை ஓலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஓலையில் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் மாடலாக நல்லா அழகாக கொஞ்சம் பூ டிசைனில் செஞ்சுருந்தாங்க. நான் நேற்றுக்கே வீடியோவில் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் அதை என்னால் பண்ண முடியல. அதனால தான் இன்றைக்கி இதை நான் உங்ககிட்ட வீடியோவில் காட்டணும்னு சொல்லி இதை இன்றைக்கி பாப்பா கண்டிப்பாக நீ காட்டணுமா அப்படின்னா அதனால் இன்றைக்கி நான் இதை வீடியோவில் காட்டியிருக்கிறேன் பாருங்களேன். அதை எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து முடிச்சதுக்கப்புறமேட்டு இன்றைக்கி காலையில் சாப்பாடு பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து நார்மலாக ரெண்டு சப்பாத்தி, அப்புறம் நேற்றுக்கு வச்சு புளிக்குழம்பு கொஞ்சம் இருந்துச்சு, அதை சூடு பண்ணி கொடுத்தேன். பாப்பா சாப்பிட்டுட்டா. நம்மளுடைய சின்ன மரத்துக்கு அன்றைக்கி சீனி பரோட்டா சாப்பிட்டதுலேருந்தே அவளுக்கு வந்து சீனி பரோட்டாவே போதும் அப்படின்னு சொல்லி சொன்னால். அதனால் இப்போ சீனி பரோட்டா மேடத்துக்கு பண்ணிகிட்ருக்கிறேன். அவளுக்குமே சாப்பாடு கொடுத்து முடிச்சதுக்கப்புறமேட்டி நானுமே கொஞ்சம் சாப்பிட்டதுக்கப்புறமேட்டி பாப்பா வந்து நேற்றுக்கு நெல் பறக்க போனதில் எவ்வளவு எடுத்துகிட்டு வந்திருக்காங்கிறது நேற்றுக்குள்ளதை மட்டும் வாங்க நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நேற்றுக்கு மட்டும் பெரிய பாப்பா பிறக்கிற நெல்லை பார்த்தீங்களா, ஒரு வைக்கோல் கூட இல்லாமல் இந்த மாதிரி நெல் பறித்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறா.
அது எனக்கு குட்டி ஒன்று கத்திரிக்கோள் எடுத்துட்டு போக போனேன்.
இங்கே பார்த்தீங்களா, எல்லாமே மொத்தமாக எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமேட்டி லாஸ்ட்டில் வயல் வேலைகள் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமேட்டி ரோட்டில் காய போட்டோம் அப்படின்னா சைக்கிள் போக வண்டி போக இருக்கும்போது நமக்கு நெல் மட்டும் தனியாக வர்றதுக்கு கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது,
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கலாம், வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இருக்குது, நிறைய இருக்குது. எப்போதுமே வைக்கிளோடு சேர்த்து எடுத்துகிட்டு வருவாள். இந்த டைம் எல்லாமே கரெக்டாக பார்த்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கா பார்த்தீங்களா.
கொஞ்சம் எல்லாரும் நேரம் உட்காந்துக்கிட்டு எடுத்துட்டாங்க.
ம் ம்
அது கொஞ்சம் இதாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் தான்.
ம்
நம்ம அந்த கொஞ்சம் கொஞ்சம் தான் நான் விட்டுருப்பேன்.
ம்
இவ்வளோ குத்தாலேருந்து எல்லாத்தையும்
சரி, இனிமேல் தான் பாப்பாவுக்கு வாட்டர் பாட்டில் எல்லாம் கொடுத்து எடுத்து கொடுக்கணும். நிறைய பிள்ளைங்க போவாங்க, நிறைய பொம்பளைங்க, பெரிய என்ன மாதிரி ஆட்கள் முத கொண்டு போவாங்க. இல்லடாமா, கல்யாணம் முடிஞ்சவங்க எல்லாருமே போவாங்க.
கல்யாணம் முடிஞ்ச
ஏன்னா இந்த டைம் நிறைய மிஷினில் கட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால நிறையா வேஸ்ட்டாக ஆகுது.
ஆமாம், பொண்ணு செய்யாத தச்சு விடும் கொஞ்சம்.
அந்த தம்பிக்காக வேண்டி எங்கள் வீடியோ வந்து சுற்றி வரலுமே வீடியோ எடுத்துருக்கிறேன். அந்த தம்பி ஒருவேளை நான் மாளிகையில் இருக்கேன்னு சொல்லி நினச்சிருப்பான் போல் இருக்கு. நான் வேறு வெயிலில் வேறு குளிர் காஞ்சிக்கிட்டு இருந்தேன்னா அந்த நேரம் பார்த்து என் மகள் என்னையுமே வீடியோ எடுத்துருக்கிறா. என் மகளுடைய ஆசை அதை கட் பண்ணாமல் போடணும்னு. பரவாயில்ல, அது லைட்டாக ஆட்டினதுனால நான் விட்டுட்டேனேவும். எங்கள் வீட்டுக்கு பின்னாடி எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே வீடை வந்து ரெடி பண்ணியிருந்தேன் இல்லைங்களா, நாங்கள் அப்போ கட்டின வீடு. அதனால் நான் எப்படி வச்சுட்டு போனேனோ அதே மாதிரி தான் அம்மா வச்சுருக்குறாங்க. இந்த வருஷம் கண்டிப்பாக அதை இடிச்சிட்டு கட்ட முடியாது. நெக்ஸ்ட்டு வருஷம், அடுத்த வருஷம் கண்டிப்பாக இது எல்லாத்தையுமே இடிச்சிட்டு கட்டலாம். அந்த சைடு அம்மாவுமே மாடு கட்டுற இடத்த கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்ருக்குறாங்க. இதுலேயுமே இங்கே உள்ளவங்க மண் வீடு பண்ணும்போது இப்படி குச்சி தெரியுது பார்த்தீங்களா, மூங்கில் குச்சி, இதுலேயுமே மண் போட்டு அடித்து அதை ஒன்று போல் மொழுகி செஞ்சு வைப்பாங்களே. நான் வந்து வீட்டுக்குள்ளே மட்டும் தான் அந்த மாதிரி பண்ணியிருப்போம். என் வீடுமே வெளியில் பண்ணியிருக்காது, அம்மா வீட்லேயுமே வெளில பண்ணியிருக்க மாட்டோம். வீடை சுற்றிலையுமே காட்டணுங்கிறது அவங்களுடைய ஆசை. ஆனால் எனக்கு சுத்தமாக விருப்பம் கிடையாது. இருந்தாலும் தம்பியோட ஆசை வந்து நிறைய ஆசையாக ஆகக்கூடாதே அப்படிங்கிறதுக்காக வேண்டி வீட்டுக்கு பின்னாடி வீட்டுக்கு முன்னாடி.